இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச முள்ளங்கி சாம்பார் தாங்க பண்ண போகிறோம். இது லஞ்சுக்கு சாதத்துக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கப்பு அரை கப்பு வந்து நான் துவரம் பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி குக்கரில் போட்டுக்கிறாங்க. இது போட்டாச்சு. இதுக்கப்புறம் 2 பழுத்த தக்காளி போட்டுக்கோங்க, கட் பண்ணி. இதையும் நல்லா கழுவி சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டுங்க. பூண்டு போட்டாலும் நல்லதுங்க, அதே மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகாங்க. இது வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வேணுங்க. இப்போ அதை ஊற்றியாச்சு. 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இது குக்கரை மூடி போட்டு விசில் பண்ணிடணும். விசில் போட்டுடலாங்க. இது ஒரு 4-5 விசில் வரட்டுங்க. இப்போ அது தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ கடுகும் உளுந்தம்பருப்பும் போட்டுக்கிறோம். இப்போ வெந்தயத்தையும் போட்டுக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. இது நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு சீரகம் சேர்க்கையில். இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம 10-20 ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் குட்டி குட்டியாக இருக்கனால இதையும் அதே மாதிரி எண்ணெயில் வதக்கி விடுங்க. இது வதங்கி வரட்டும். இப்போ வந்து நம்ம வரமிளகா 3 கிலோ சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை இருந்தாலும் போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பில்லை. இப்போ இது வதங்கி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கி வந்து போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த முள்ளங்கி வந்து எண்ணெயிலே நல்லா வெந்து வரணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற சாம்பார் தூள் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதை ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. ஒரு நிமிஷம் எண்ணெயில் இப்படி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணிங்க. இப்போது இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு பிடிச்சி வெந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது கொதித்து வரட்டுங்க. இது கொஞ்சம் கொதித்து வந்ததுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதுவும் கொதித்து நல்லா வெந்து வரணுங்க.
இது வெந்தது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம முள்ளங்கி வெந்ததுக்கப்புறம் இந்த பருப்பு வேக வச்சு வச்சுருக்க பருப்பை இதில் போட்டுக்கலாங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் பத்தலைன்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போது நம்ம இது கலக்கி விட்டு நம்ம இப்போவும் உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம லாஸ்ட்டாக இது வெந்து வந்துருச்சுங்க. லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் கொத்தமல்லி போடுறேன். இது இன்னும் கொஞ்சம் வேகணும். இது கொத்தமல்லி போட்டு வேகையில் கொஞ்சம் சாம்பார் வந்து நல்லா வாசமாக இருக்குங்க. அதுக்கு தான் முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி போட்டிருக்கேன். இப்போ உப்பு தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு சில சேர்த்துக்கலாங்க. இது ஒரு 5 நிமிஷம் கொதித்து வெந்து வரணுங்க. வெந்ததுக்கப்புறம் கரண்டி விட்டு நல்லா கலக்கிக்குங்க. இது நல்லா வெந்து வந்துருச்சு. சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக வந்திருக்குங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க, ஈஸியாக பண்ணிடலாம். லாஸ்ட்டாக நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கி சாப்பிட்டங்களாங்க. அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.